ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி 105வது தலைப்பு, வஜ்ரம் பாய்ந்த விருட்சம் தொடர்ச்சி. அனுபவிகளுக்குள்ளேயே வித்தியாசம் உண்டுதான். அதனால்தான் அநேகமாக பெரிய மத ஸ்தாபகர்கள் எல்லாரும் அனுபவிகளாயிருந்தாலும் சமயாச்சாரங்கள் வித்தியாசப்படுகின்றன. ஆனாலும் எவனொருவன் எங்கே பிறந்திருந்தாலும் அந்த மதத்துக்கான ஆச்சாரங்களை பின்பற்றினால் அவனுடைய ஆத்மா கடைத்தேறிவிடும். ஆத்மா கடைத்தேற சீர்திருத்தக்காரர்கள் நம்பி பிரயோஜனமில்லை. அநேகமாக இந்த ரிஃபார்மர்கள் சமத்துவம் அது இது என்று சொல்லி இந்த லோக வாழ்க்கையில் எல்லோருக்கும் பெருமையான ஸ்தானம் வாங்கித் தருபவர்களாய் இருக்கிறார்களே தவிர ஆத்மலோகத்தில் இவர்களால் ஒன்றும் பிரயோஜனமில்லை என்பதுதான் அந்த வெள்ளைக்காரர்கள் கட்சி. எனக்கு எந்த கட்சியும் கிடையாது. ஒரு ஜட்ஜை எந்த கட்சி என்று கேட்டால் என்ன சொல்வது? லாவை, சட்ட புத்தகத்தை பார்த்து சொந்த அபிப்பிராயமில்லாமல் அதன் பிரகாரம் சொல்லத்தான் ஜட்ஜு இருக்கிறார். எட்டர்னல் லா, சனாதன தர்மம் என்கிற சாஸ்திரங்களை பார்த்து அதில் இருப்பதை சொல்லவும், என்னால் முடிந்த மட்டும் அப்படி சொல்லியிருப்பதன் பிரகாரமே நடக்க பிரயத்தனப்படவும் தான் நான் இருக்கிறேன். அந்த சாஸ்திரங்களில் சொல்லியுள்ள ஆச்சாரங்களின்படி நீங்கள் நடக்க வேண்டும் என்று சொல்ல வேண்டியதுதான் ஆச்சாரியாளின் சின்ன பிரதிநிதியாக இருக்கிற என் பொறுப்பு. நான் சொல்வது உங்களுக்கு ஏறுவதும் ஏறாததும் நானே அந்த சாஸ்திரப்படி எவ்வளவுக்கு செய்கிறேனோ செய்யவில்லையோ அதை பொறுத்ததுதான். எனக்கு அனுஷ்டான சக்தி இருந்தால்தான் என் சொல்லுக்கு அதன்படி சாஸ்திர ரீதியாக உங்களை நடக்க பண்ணுவிக்கிற சக்தி இருக்கும். வெவ்வேறு மதங்களுக்கிடையிலேதான் ஆச்சாரங்களில் வித்தியாசம் இருக்கிறதென்றில்லை. ஒரு மதத்திலேயே கூட பல கிளை சம்பிரதாயங்கள் உண்டாகி மாறுபட்ட ஆச்சாரங்கள் இருக்கின்றன. பௌத்தத்திலேயே ஹீனயானம், மகாயானம், ஜென் என்றெல்லாம் வெவ்வேறு ஆச்சாரங்கள் இருக்கின்றன. கிறிஸ்டியானிட்டியில் கேத்தலிக், புராட்டஸ்டன்ட், கிரீக் சர்ச் என்று இருக்கின்றன. இஸ்லாத்தில் ஷியா, சுன்னி, அகமதியா என்று 3 பிரிவுகள் உண்டு. இந்து மதத்திலும் சைவம், வைஷ்ணவம், வைதிகம், தாந்திரிகம் என்றெல்லாம் பல இருக்கின்றன. தேச வித்தியாசத்தாலும் ஆச்சார வித்தியாசம் ஏற்படுவதுண்டு. நம் தேசத்திலேயே வடக்கே குளிர்காலத்தில் ஜலமெல்லாம் ஐசாகப் போகிற ஊர்கள் இருக்கின்றன. அதனால் அங்கே பண்டா சட்டை போட்டுக்கொண்டே பூஜை பண்ணுவான். அங்கங்கே கிடைக்கும் தானியாதிகளை பொறுத்து நைவேத்தியம், போஜன ஆச்சாரம் முதலியன கொஞ்சம் மாறும். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.